மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் மற்றும் பெல் பட்டனை அழுத்தவுமா. மிக்க நன்றி.
சிறப்புலி நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். பொன்னை நன்னாட்டில் இன்மையார் சென்று இறந்தவர்களுக்கு இல்லை எனாது ஈயும் தன்மை உடையவர்கள் வாழும் ஊர் திராக்கூர். அவ்வூரிலே அந்தணர் குலத்தில் தோன்றியவர் சிறப்புலி நாயனார். இப்பெருந்தகையார் நிதி மழை மாறி போல் ஈந்து உவக்கும் வள்ளலாய்த் திகழ்ந்தார். சிவனடியார்கள் மேல் பேரன்புடையவராக விளங்கினார். அடியார்களை எதிர்கொண்டு வணங்கி இன்சொல் கூறி திருவமுது அளிப்பார். அவர்கள் விரும்புவதை குறைவரக் கொடுத்து மகிழ்வார். இவர் திருவைந்தெழுத்தோதி சிவபெருமான் திருவடி நீழலை அடைந்தார். ஆக்கூர் தான்தோன்றீஸ்வரருக்கு ஆயிரத்தில் ஒருவர் என்ற பெயரும் உண்டு. சிறப்புலி நாயனார் சிவனடியார்களை வணங்கி அவர்களுக்கு அறுசுவை உணவு கொடுப்பது வழக்கம். ஒரு சமயம் ஆயிரம் அடியார்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு அதற்கான ஏற்பாடுகளைச் செய்தார். தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது அடியார்கள் வந்துவிட்டார்கள். இன்னும் ஒரு அடியார் வரவேண்டுமே என கலங்கி இறைவனிடம் முறையிட்டார். அப்போது இறைவன் தானே வயதான ஒரு சிவனடியாராக வந்து சிறப்புலி நாயனாரின் வேண்டுதலை பூர்த்தி செய்தார். இறைவன் அந்த ஆயிரவர்களில் ஒருவராக காட்சி தந்ததால் ஆயிரத்துள் ஒருவர் என்றும் வழங்கப்படுகிறார்.
தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.